உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை. ஊர் பழியேற்றாயடா, நானும் உன் பழி கொண்டேனடா, நானும் உன் பழி கொண்டேனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. மன்னவர் பணி ஏற்கும் கண்ணனும் பணி செய்ய, மன்னவர் பணி ஏற்கும் கண்ணனும் பணி செய்ய உன்னடி பணிவானடா. கர்ணா மன்னித்து அருள்வாயடா. கர்ணா மன்னித்து அருள்வாயடா.
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து, செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
நன்றிங்க, ரொம்ப நன்றி. கிருஷ்ணார்ப்பணம், கிருஷ்ணார்ப்பணம், கிருஷ்ணார்ப்பணம். இது இதில் ஒரு விஷயம் இருக்குது, நான் இந்த ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். இந்த பாட்டு வந்து எழுத சொல்லும்போது கண்ணதாசன் ஐயா கிட்ட இந்த பாட்டு வந்து நாளைக்கே ரெக்கார்டிங் போய் ஆகணும், அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு கேட்டு சீக்கிரமாக எனக்கு வேணும்னு சொல்லி கேட்கும்போது ஐயா சொல்கிறாங்க, எனக்கு வந்து நாலு மாதம் அஞ்சு மாதமாவது கண்டிப்பாக வேணும், ஏன்னா பகவத்கீதையை நான் படிக்கணும், நான் அது படித்தே ரொம்ப நாள் ஆச்சு, அது என்ன ரூட்டுன்னே தெரிலங்கும்போது இல்லை இல்லை உங்களுக்கு நீங்கள் படிச்சு அது வந்து எழுதி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கும்போது ஐயா வந்து ரொம்ப சீக்கிரமாக எழுதி கொடுத்த பாட்டு தான் அந்த பாட்டு. இந்த பாட்டினுடைய மொத்த வரி பதினெட்டு வரி. பாரத போர் நடந்தது பதினெட்டு நாள். பகவத்கீதாவுடைய அத்தியாயமும் பதினெட்டு அத்தியாயம். இது எல்லாம் சேர்ந்து ஒரு அதிசயமாக அந்த பாட்டு வந்ததுனால தான் காலத்துக்கும் அழியாமல் இன்னி வரைக்கும் நின்றுட்டு இருக்குது. அந்த பிரம்மாக்களுடைய ஆசீர்வாதத்தில் கைதட்டின அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.